Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தக்காளி நாற்று நட போகிறோம். அதுக்கு வந்து நாற்று வாங்கிட்டு வந்தோம். என்ன ரக நாற்றுனா வந்து தக்காளி வந்து 745னு ஏதோ ஒரு தக்காளி இருக்கான். நாங்கள் இது எத்தனை நாள் வந்து சிவன் தான் நடுவோம். இந்த டைம் வந்து அந்த நாற்று கிடைக்கல. அதனால் வந்து 745னு இந்த நாற்று இருக்குது. இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு 3500 நாற்று வாங்கிட்டு வந்திருக்கோம். சொட்டு நீரில் தான் நட போகிறோம். அது அந்த வீடியோவும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாற்றுனுடைய விலை பார்த்தீங்கன்னா வந்து 80 பைசா, 1 ரூபா அந்த மாதிரி ரேட்டு போயிடுச்சு. இப்போ ஒரு நாற்று 1 ரூபான்ற ரேஞ்சுக்கு விற்கிறாங்க. 80 பைசாவும் இது. இப்போ வாங்கிட்டு வந்தார் எங்கள் அப்பா. பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து விதைகள்லாம் முளைக்கும். விதை போட்டு தான் முளைக்க வைக்கிறாங்க. இது வந்து நர்சரியில் வந்து வெயில் படாமல் அந்த ஷீட் கட்டி வளர்ப்பாங்க. 20 நாள் 25 நாளில் நாற்று இந்த மாதிரி வரும். நாற்று வந்து சின்ன சின்னசாக தான் இருக்குது. ஆனால் வந்து பாருங்கள், புல்லு மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் தண்டு கூட பெருசு இல்லை, இந்த மாதிரி இருக்கணும். Thank you friends, thank you for வாட்சிங் this video.